முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.
விகடன் நேயர்களுக்கு வணக்கம். 13 நாட்களாக தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த தூய்மை பணியாளர்களுடைய போராட்டத்தை காவல்துறையை கொண்டு தமிழக அரசு முடிவுக்கு கொண்டு வந்திருக்கு. நீதிமன்ற உத்தரவை காரணம் காட்டி அந்த போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருக்காங்க. ஏன் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு ஆதரவாக செயல்பட்டு கொண்டு எளிய மக்களோட கோரிக்கையை ஏற்க மறுக்கிறாங்க அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் எழுந்திருக்கு. உண்மையிலேயே இந்த ராம்கி என்ற நிறுவனத்தோட பின்னணி என்ன? ஏன் இந்த ஒரு நிறுவனத்துக்கு இந்த அளவுக்கு ஆதரவா தமிழக அரசு செயல்படுது, அல்லது அவர்களுக்கு ஆதரவான கருத்துக்களை மேயர் தொடங்கி அமைச்சர் வரை எல்லாரும் முன்வைக்கிறாங்க? அதை திசை திருப்புற வகையில இன்றைய தினம் தூய்மை பணியாளர்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. பல்வேறு நலத்திட்டங்களை அறிவிக்கிற அரசு ஏன் அவருடைய பணியை வந்து திரும்ப கொடுக்க மறுக்குது? இந்த ராம்கி நிறுவனத்தோட உண்மையான பின்னணி என்ன அப்படிங்கிறதான் இந்த வீடியோ நம்ம பார்க்க போறோம். நம்ம கூட மே 17 இயக்கத்தோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் திருமுருகன் காந்தி அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
அந்த தமிழக அரசு தூய்மை பணியாளருடைய போராட்டத்துல இந்த அளவுக்கு கடுமையா நடந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கா? ஏன் தனியார் மையத்தை இந்த அளவுக்கு ஆதரிக்கிறாங்க? ஏன்னா திமுக அரசும் தனியார் மையத்தை எதிர்த்துக்கிட்டு இருந்த ஒரு அரசு தான். இந்த விஷயத்துல ஒரு ராம்கி என்ற ஒரு நிறுவனத்துக்கு ஆதரவா செயல்பட வேண்டிய தேவை என்ன இருக்கு? அதனோட பின்னணி என்ன தோழர்?
அதான் 25 வருஷமா வந்து தனியார் மயத்தை கொண்டு வந்துட்டாங்க. பல துறைகளில் கொண்டு வந்தாங்க. chennai மாநகராட்சியில கடந்த முறை 25 ஆண்டுகளுக்கு முன்பு திமுகவுடைய காலத்தில் தான் வந்து இந்த தனியார் மயம் எல்லாம் கொண்டு வரப்பட்டது. ஒனிக்ஸ்னு ஒரு கம்பெனியை நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அது வரைக்கும் வந்து தூய்மை பணியாளர்கள் வந்து மாநகராட்சியினுடைய பணியாளர்களாக, அரசு பணியாளர்களாக இருந்தாங்க. அதை வந்து நான் முழுமையா சுத்தப்படும் நகர சிங்கார chennai யா மாத்துறோம் அப்படின்னு சொல்ற பேர்ல தான் தனியாருக்கு ஒப்படைக்கப்பட்டு பல நிறுவனங்கள் கொண்டு வரப்பட்டது. ஒன்று ஒனிக்ஸ்னு ஒரு நிறுவனம் கொண்டு வரப்பட்டது, வெளிநாட்டிலிருந்து கொண்டு வரப்பட்டது. அதற்கு பிறகு இந்த ராம்கி என்கின்ற நிறுவனம் வந்து கோயம்பேட்டில் இருக்கக்கூடிய காய்கறிகள் குப்பைகளை அள்ளுவது என்கின்ற ஒப்பந்தம் அவங்களுக்கு கொடுத்தாங்க. அதை அவங்க வந்து முறையா செய்யலைங்கிற குற்றச்சாட்டுகள் பலது வந்து இதெல்லாம் 2006, 7, 8, 9 காலகட்டத்தில் நடந்தது. அவங்க வந்து அவங்க தூய்மை பணி மேற்கொள்ளக்கூடிய பல இடங்கள்ல பணக்கார பகுதிகளுக்கு வந்து நல்ல ஒரு சரியான குப்பையை கூட்டக்கூடிய வேலையை செய்கிறது, அந்த குப்பைகளை சேகரிக்கிறது. ஆனால் ஏழை நடுத்தர மக்கள் இருக்கக்கூடிய பகுதிகளில் அப்படி எதுவுமே அவங்க செய்யறது இல்லைங்கிற குற்றச்சாட்டு வந்தது. அதை எடுத்து சர்வே பண்ணி பார்த்த பொழுது உங்களுக்கு ஒரு பகுதி, ஒரு மண்டலத்துல இருக்கக்கூடிய 9 குப்பை சேகரிக்கக்கூடிய மையங்கள்ல 6 மையங்கள் முறையாக குப்பை சேகரிக்கப்படலை அப்படின்னு ஒரு சர்வேல தெரியுது. இந்த 6 இடம் எங்கன்னு பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்கள், நடுத்தர மக்கள் இருக்கக்கூடிய பகுதி. குறிப்பா பெசன்ட் நகர்லயே இந்த சர்வே வந்து எடுத்திருக்கிறாங்க. அப்ப இப்படிப்பட்ட ஒரு வேலையை வந்து அவங்க செஞ்சாங்க. அது டன்னேஜ் அளவுலையும் வந்து மற்ற குப்பைகளை எல்லாம் சேர்த்து அது வந்து ஒரு குப்பையாக காட்டுவது, குறைந்த தொழிலாளர்களை வைத்துக் கொள்வது, குறைந்த குப்பை தொட்டிகளை வைத்துக் கொள்வது, இப்படியான ஒரு பணிகளை ராம்கி நிறுவனத்தின் மீது பல குற்றச்சாட்டுகளா வந்தது. அப்போ அந்த ஒப்பந்தம் முடிவதற்கு முன்னாடி வந்து ஒரு சர்வே எடுக்கிறாங்க. அந்த தூய்மை பணிகள் பற்றியான புகார்களை தெரிவிப்பதற்காக chennai மாநகராட்சி ஒரு முயற்சி எடுக்கிறாங்க. 25 நாட்கள்ல எத்தனை புகார்கள் வருதுன்னு பாக்குறாங்க. கிட்டத்தட்ட 13,000 புகார்கள் வருது. இந்த 13,000 புகார்கள்ல ஒரு 5,000 6,000 புகார்கள் வந்து வெறும் ராம்கி நிறுவனத்தின் மேல மட்டுமே வருது. அப்ப இந்த நிறுவனம் வந்து தொடர்ச்சியாக தவறாக, முறையற்றதாக, முறைகேடாக செய்வது என்பது அம்பலமானதாக இருக்கு. இது ரெண்டுமே வந்து மிக புகழ்பெற்ற ஆங்கில ஊடகத்திலே செய்திகளாக வெளிவந்த தகவல்கள். அதற்கு 2018 இந்த கான்ட்ராக்ட் வந்து தென் chennai யில முடியுது. அதோட விடல, 2020 என்ன பண்றாங்கன்னா மேலும் சில பல மண்டலங்கள், 7-8 மண்டலங்கள் வட chennai யில கொடுக்குறாங்க. தென் chennai யில தானே பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு வட chennai யில கொடுக்குறாங்க. அப்பதான் அதிமுக எடப்பாடியார் ஆட்சியில வந்து அது மாதிரி கொடுக்கும் பொழுதுதான் பல்லாயிரக்கணக்கான தொழிலாளர்கள் பெரும் போராட்டத்தை நடத்துறாங்க. அதிமுக ஆட்சியில தொடர்ச்சியா தூய்மை பணியாளர்கள் போராட்டம் நடத்தியிருந்தாங்க. இந்த ராம்கி கிட்ட ஒப்படைச்ச உடனே, வட chennai யில ஒப்படைச்ச உடனே பெரிய போராட்டமாக வெடித்து நடக்குது. இது தேர்தலுக்கு 2 மாசத்துக்கு முன்னாடி நடக்குது. அந்த சமயத்துலதான் திமுக என்ன பண்ணுச்சுன்னா, இந்த தொழிலாளர்களுடைய கோரிக்கைகளை நாங்கள் நிறைவேற்றுறோம், பணி தொடர்பான கோரிக்கைகள் நிறைவேற்றுவோம்னு வாக்குறுதி வந்து அன்றைய எதிர்கட்சி தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் கொடுத்தாங்க. அது அவங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாகவும் அவங்க வந்து பணி சார்ந்த குறைபாடுகளை நாங்கள் நீக்குவோம், நிவர்த்தி பண்ணுவோம்னாங்க. அப்படி எதுவுமே நடக்காம இருந்தது. இவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு பின்னாடி தொடர்ச்சியான போராட்டங்கள் அவ்வப்போது நடந்து கொண்டே இருந்தது. அடையாள போராட்டங்கள், கண்டன போராட்டங்கள், கவன ஈர்ப்பு போராட்டங்கள், கோரிக்கை போராட்டங்கள் நடந்துட்டே இருந்தது. ஆனால் திமுக அரசு, chennai மாநகராட்சி அதை தீர்க்கவே கிடையாது. இதுல என்ன பண்ணாங்கன்னா, மீதி இன்னும் 2 மண்டலங்களையும் நாங்க வந்து தனியார் மையம், அதுவும் ராம்கியிடம் ஒப்படைக்கிறோம்ன்ற முடிவு வரும் பொழுதுதான் பெரிய போராட்டமாக மாறுது. இதுல என்ன பிரச்சனைனாங்க, அரசியல் ஒப்பந்த ஊழியராக இருக்கும் பொழுதும் சரி, தனியார் ஒப்பந்த ஊழியராக இருக்கும் பொழுதும் சரி, 2 இடத்துல இருக்கும் பொழுதும் அவங்களுக்கு குறைந்தபட்ச ஊதியத்தை கூட கொடுக்காம இருந்தா, அரசு நிர்ணயித்த குறைந்தபட்ச ஊதியத்தை கூட கொடுக்காத நிலையில்தான் தனியார் நிறுவனமும் இருந்தது, chennai மாநகராட்சியும் இருந்தது. அந்த தொழிலாளர்கள் அவர்கள் தொழிற்சங்கமான அந்த உழைப்பாளர் உரிமை இயக்கம் வழக்கு நடத்தி அவங்களுக்கு வந்து 700 ரூபாய் ஒரு நாளைக்கு தரணும், அதான் குறைந்த கூலியாக chennai யில நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறதா, அரசாங்கத்தால் நிர்ணயம் செய்யப்பட்டிருக்கிறது, அதை கொடுக்கணும்னு சொல்லி நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு நடத்தி அந்த உரிமையை வாங்கினாங்க. அதுக்கு பிறகுதான் இவங்களுக்கு 15-16,000 ரூபாயில இருந்து 23,000 ரூபாய் கூலி என்கின்ற அளவிலே வந்தது. இதுல அவங்களுக்கு விடுமுறை கிடையாது, விடுப்பு எடுக்க முடியாது, மருத்துவ விடுப்பு எடுக்க முடியாது, பேறுகால விடுப்பு கிடையாது, உங்களுக்கு பென்ஷன் கிடையாது, போனஸ் கிடையாது. ஒரு நாள் லீவ் எடுத்தீங்கன்னா சம்பளத்தை கட் பண்ணிடுவாங்க. 2 நாள் 3 நாள் நீங்க லீவ் எடுத்தா 3 நாள் சம்பளம் கட் ஆகுறது மட்டும் இல்ல, 3 நாள் குப்பையையும் நீங்க வந்து 4வது நாள் வந்து எடுத்தாகணும். அப்ப 3 நாள் குப்பை அள்ளுனதுக்காகலாம் உங்களுக்கு வந்து சம்பளம் கொடுத்துட மாட்டாங்க. இது chennai மாநகராட்சி இப்படிதான் நடத்துது, தனியார் கம்பெனியும் இப்படிதான் நடத்துது. இப்படிப்பட்ட இடத்துலதான் இவங்க வந்து அந்த எங்களுடைய கான்ட்ராக்டை வந்து நாங்க தனியார் ராம்கி நிறுவனத்தை ஒப்படைக்கிறோம்னு சொல்லி இந்த திமுக வந்து தனியார் நிறுவனத்துல ஒப்படைச்சு, ராம்கி கிட்ட ஒப்படைச்சு, இந்த தொழிலாளர்கள் நீங்க அங்க போய் வேலை செய்யுங்கன்றாங்க. அரசாங்கம் வந்து இப்ப என்ன சொல்லுதுன்னா, நீங்க பணிக்கு திரும்புங்கன்னு சொல்றாங்க. பணிக்கு எங்க திரும்புறது? உங்க ஊழியரா இருந்தா பணிக்கு திரும்புன்னு சொல்லலாம். அவனதான் வேலையை விட்டு, அவங்களதான் வேலையை விட்டு துரத்தி விட்டதுக்கு பின்னாடி அவங்க எப்படி பணிக்கு திரும்புவீங்க எப்படி சொல்லுவீங்க?
அது பணிக்கு போறதா இல்லையாங்கிறது அவங்க விருப்பம்.
திமுக ஆட்சி காலத்திலே இந்த தனியார் மயம்ன்றது வந்துட்டு அப்படின்றீங்க. இப்போ ஆனா திமுக என்ன சொல்லணும்னா, அதிமுக ஆட்சி காலத்துலதான் வந்து 10 வார்டுக்கு கொண்டு வந்தாங்க, அவங்க தான் தனியார் மயத்தை கொண்டு வந்தாங்க அப்படின்ற ஒரு தோற்றத்தை உண்டாக்குறாங்களே.
இல்லைங்க, இந்த 10 வாரம் தனியார் மயமா பண்ணுனதுக்கான காரணம் வந்து ஒன்றிய அரசினுடைய NULM ஒரு திட்டம் இருக்கு, நேஷனல் அர்பன் லைவ்லிஹுட் மிஷன். அந்த அடிப்படையில நகர்ப்புற தொழிலாளர்களை தொழில் முனைவோராக மாற்றுகிற திட்டத்தை கொண்டு வர்றாங்க. அது காங்கிரஸோட கடைசி காலத்துல கொண்டு வந்து பாஜக அதை எடுத்து பண்றாங்க. அதன் அடிப்படையில் இவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, இவங்களை தொழில் முனைவரா மாத்துறாங்களாமா, பயிற்சி கொடுத்து தொழில் முனைவரா மாத்துறாங்களாமா. அந்த அடிப்படையில் என்ன பண்றாங்கன்னா, இவங்க எல்லாம் நீங்க சுய உதவி குழுக்கள் உருவாக்கிக்கோங்க, அந்த சுய உதவி குழுக்களுக்கு நாங்க வந்து தொழில் பயிற்சி தர்றோம்னு சொல்லி அந்த சுய உதவி குழுக்களுக்கு இவங்க வந்து ஒப்பந்த ஊழியரா நிர்ணயம் பண்றாங்க. அடிப்படையில பார்த்தா ஒரு தொழில் முனைவர் இவங்களுக்கு, இவங்களோட சட்டப்படி பார்த்தா. ஆனா வேலைப்படி பார்த்தா உங்களுக்கு வந்து தினக்கூலிகளாக வைத்திருப்பது. இப்படியான ஒரு தொழிலாளர்கள் விரோதமான ஒரு திட்டத்துக்குள்ளார அன்றைக்கு அதிமுக ஆட்சி கொண்டு போனது. பிஜேபிக்கு எதிர்க்கிறோம் என்று சொல்லக்கூடிய திமுக என்ன செய்ய வேண்டும்? இதிலிருந்து தொழிலாளர்களை மீட்டெடுத்திருக்க வேண்டும், அரசாங்கத்தினுடைய பணியாளர்களாக, அரசு பணியாளர்களாக மாற்றியிருக்க வேண்டும். நீங்க 10 வாரம் வந்து அவங்க இதுவும் வந்து நாங்க சொன்ன தகவல் தான், இது வந்து திமுக பேசுனது இல்ல. அதிமுக 10 வார்டு பண்ணியிருக்கிறாங்க, 10 மண்டலம் பண்ணியிருக்கிறாங்கன்னா அந்த மண்டலத்துல இருந்து மீட்டெடுத்து நீங்க தீர்வு தரேன்னு தானே சொன்னீங்க, அவங்களை பணி நிரந்தரம் பண்றேன்னு தானே சொன்னீங்க. அப்ப அதை செய்யாம நீங்க என்ன பண்றீங்க? இப்ப நீங்க மேலும் அதிகமாக 2 மண்டலத்தை கொடுக்குறீங்க. இப்ப 10 மண்டலத்துல இருக்கிறவங்களையும் கைவிட்டுட்டீங்க, புதுசா 2 மண்டலத்தையும் சேர்த்து கொடுக்கக்கூடிய ஒரு வேலையை செய்யும் பொழுதுதான் நீங்க கொடுத்த வாக்குறுதி என்ன ஆச்சுன்னு அவங்க கேட்க ஆரம்பிக்கிறாங்க.
இங்க மட்டும் இல்லாம பல்வேறு மாநிலங்கள்லயும் அவங்க வந்து இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு உள்ளாகி இருக்காங்க. அப்படியான சூழல்ல திரும்ப திரும்ப இவங்ககிட்டே இந்த பணியை ஒப்படைக்க வேண்டிய தேவை என்ன? அதுவும் மேயர்ல ஆரம்பிச்சு எல்லாருமே வந்து இந்த நிறுவனத்துக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்றதுக்கான காரணம் என்ன சார்?
அது நம்ம எல்லாரும் சேர்ந்தா விசாரிக்க வேண்டிய தேவை இருக்குதான்னு நினைக்கிறேன். எதனால இந்த தனியார் நிறுவனத்துக்கு இவ்வளவு சாதகமாக இருக்கணும்? அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வியாக இன்றைக்கு வந்து இருக்குது. என்னன்னா, இந்த நிறுவனம் வந்து பல முறைகேடுகளை செஞ்சிருக்காங்க, புதுசா இல்ல, பல முறைகேடுகளை செஞ்சிருக்கிறாங்க. தேர்தல் நன்கொடையாகவும் கட்சிகளுக்கு கொடுத்திருக்கிறாங்க, மிகப்பெரிய அளவுக்கு கட்சிகளுக்கு இந்த தேர்தல் நன்கொடையாக கொடுத்திருக்கிறாங்க. தேர்தல் பத்திரங்கள் மூலமாக திரிணாமுல் காங்கிரஸுக்கு பெரிய அளவுக்கு பணம் கொடுத்த கம்பெனி தான் அந்த கம்பெனி. அதன் மூலமா அங்க அவங்களுக்கு ஆர்டர் எடுக்க முடியுமா என்னன்னு பார்த்தாங்களாங்கிறதும் தெரியல. இவர் வந்து YSR Congress உடைய எம்பியாக இருக்கக்கூடியவர், ரேமி ரெட்டி என்கின்ற YSR காங்கிரஸ்ல எம்பியா இருக்கக்கூடியவர், இந்தியாவுல 2வது மிகப்பெரிய பணக்கார எம்பி இவர். 2200 கோடி ரூபாய் சொத்தை வந்து டிக்ளேர் பண்ணியிருக்காரு. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, இந்த மாதிரி ஒரு கார்பரேட் கம்பெனிக்காக இவ்வளவு தூரம் இறங்கி வந்து பண்ணணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? NULM திட்டம் முடிஞ்சு போச்சுன்னா நீங்க ஏதோ திட்டத்தை உருவாக்கி தொழிலாளர்கள், நீங்க அரசு அந்த கம்பெனி கொடுக்கக்கூடிய பணத்துல இந்த இவங்களதான் நீங்க தொழில் முனைவரா மாத்துறீங்க இல்லையா? அப்ப தொழில் முனைவரா இருக்கக்கூடிய இந்த சுய உதவி குழுக்களை ஒரு கோஆபரேட்டிவ் சொசைட்டியாக, ஒரு கூட்டுறவு சங்கமாக மாத்தி அதுக்கு நிர்வாகம் பண்ண கொடுத்தீங்கன்னா அவங்களே தான் இந்த குப்பைகளை அள்ள போறாங்க. இப்ப என்னன்னா, தொழிற்சாலை கிடையாதுங்க. முதல் விஷயம், இந்த குப்பை அள்ளுறதுக்கு வந்து பெரிய தொழில் கருவிகள்லாம் தேவையில்லை. குப்பை அள்ளக்கூடிய எந்திரம் இருந்தா போதும், வண்டி வாகனம் இருந்தா போதும். அள்ளக்கூடிய 90% வேலை மனித உழைப்பு தான். அந்த மனித உழைப்பை விட இவங்க செய்யறாங்க.
அப்ப அவர்களுக்கான வண்டி வாகனங்கள் மட்டும் கிடைச்சா போதும், அவங்க பண்ணிடுவாங்க. நீ கொடுக்குற பணத்துல அவங்களே நிர்வாகம் பண்ணிட போறாங்க. அவங்களுக்கு தான் இந்த பகுதி வேலை என்ன, இது எப்படி நிர்வகிக்கணும், எப்படி மேலாண்மை செய்யணுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு தெரியுது. அவங்களதான் நீங்க தொழில் முனைவரா எண்ணியலும் திட்டத்துல மாத்தினதாக நீங்க கதை விடுறீங்க. அப்ப அவங்க கையிலேயே நீங்க கோஆபரேட்டிவ் சொசைட்டியா நீங்க மாத்தி கொடுத்துட்டா அந்த தொழிலாளர்களோட வாழ்க்கை நல்லா இருக்கும். ஏதோ கம்பெனிக்காரன் சம்பாதிச்சுட்டு போறதுக்கு நாங்க ஏங்க எங்க வரி பணத்தை தரணும்? நீங்க நான் எல்லாரும் கொடுக்குற வரி பணத்துலதான் இந்த முடிவு எடுத்துக்கிறீங்க. அதிமுக ஆட்சி செஞ்சதுனாலதான் அதிமுக ஆட்சிக்கு எதிராக நம்ம வந்து பிரச்சாரம் பண்ணி நீங்க வந்து இது வாக்குறுதி நாங்க பண்றோம்னு சொல்லி நீங்க அவங்க கிட்ட தேர்தல் வாக்குகள் வாங்குனீங்க. அப்ப நம்ம என்ன சொல்றோம், நீங்க ஒரு புரட்சிகரமான திட்டத்தை கொண்டு வாங்க. ரெண்டாவது விஷயம், இவங்க எல்லாருமே பெண்கள். அதோட ரொம்ப முக்கியமானது பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்கள், காலங்காலமாக அடக்கி ஒடுக்கி வைக்கப்பட்ட பெண்கள். யோசிச்சு பாருங்க, இவங்களுக்கு நடக்கக்கூடிய இதே அநீதி தான் chennai யில் இருக்கிற பிற மண்டல எல்லா தொழிலாளர்களுக்கும் நடக்குது. அவங்க ஏன் போராட்டத்துக்கு வரல? தமிழ்நாடு முழுவதும் நடக்குது. தமிழ்நாட்டுல பல ஊராட்சிகள்ல பாத்தீங்கன்னா சம்பளமே 2000 ரூபாய் மாசத்துக்கு, 3000 ரூபாய் சம்பளம், மாச சம்பளமே 3000 4000. தூய்மை பணி பண்ணக்கூடிய செவிலியர்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு 1500 ரூபாய் சம்பளம் 18 வருஷமாக 1500 ரூபாங்க. இந்த தூய்மை தொழில் எடுத்துட்டீங்கன்னா அவ்வளவு சுரண்டல், அவ்வளவு தூரம் வந்து நேரு மனசை பதபதைக்க வைக்கக்கூடிய இது நடக்குது. இப்ப கிட்டத்தட்ட 3000 பெண்கள் 1500 ரூபாய் ஒரு நாளைக்கு 50 ரூபாய் கூலிக்காக 18 வருஷமா வேலை பார்த்திருக்காங்க தூய்மை பணியில. அப்ப இந்த தொழிலாளர்கள் பட்டியல் சமூகமாக இருக்கிறார்கள், கீழே ஒடுக்கப்பட்டவர்களாக இருக்கிறார்கள், பெண்களாக இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்களுக்கு நீங்க வளர்ச்சியும் வாய்ப்பு கொடுக்கறதானங்க சமூக நீதி. அதைத்தானே திமுக செய்யணும், அதான திராவிடம் பேசியது, அதான் தந்தை பெரியார் பேசினாரு. ராம்கி நிறுவனம் முறையான நிர்வாகம் இல்லாத நிறுவனங்க. இந்த எவ்வளவு பேரை வேலைக்கு வைக்கணும், 3000 பேர் வேலை வைக்க வேண்டிய இடத்துல 700 பேர் 500 பேர் 1000 பேர் வைக்கிறது, குப்பை தொட்டிகளை குறைச்சு வைக்கிறது, முறையா பிரிக்காம இருக்கிறது, இப்படி நிறைய விஷயங்கள் அந்த கம்பெனி மேல குற்றச்சாட்டு இருக்குது. அது மட்டும் இல்ல, நீங்க அர்பேசன் ஒரு பன்னாட்டு நிறுவனம் இருக்குது, பிரீமியர்னு ஒரு தனியார் நிறுவனம் இருக்குது, அவங்களும் குப்பை அள்ளுறாங்க. இப்ப தென் chennai அர்பேசர் பண்றாங்க, அவங்களும் இந்த அநியாயத்தை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அவங்களும் தொழிலாளர் குறைவான கூலி, விடுமுறை கிடையாது, அவங்களுக்கு பிஎஃப்ஓ எதுவும் போனஸோ எதுவுமே கிடையாது. இப்ப நீங்க நேற்றுக்கு வந்து அறிக்கை அறிவிப்பு பண்ணியிருக்கிறாங்க, இந்த தூய்மை பணியாளர் நாங்க பல திட்டங்களை கொண்டு வரோம்னு சொல்லி. அது இந்த 2 மண்டலத்துக்கு மட்டுமா, பிற மண்டலத்துக்கு சேர்த்தான்னு சொல்லணும்ல.
chennai க்கு மட்டும் முதற்கட்டமா அறிமுகப்படுத்துறோம், அதை ஒட்டி எல்லா மாவட்டங்களுக்கும் விரிவுபடுத்துவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
இது என்ன செலவு இருக்குது? அவன் என்ன இறந்து போனா 10 லட்ச ரூபாய் தர்றேன்னு சொல்றீங்க, தொழில் முனைவரா போனா அதுக்கு வந்து 30% கழிவுல உங்களுக்கு கடன் தர்றோம்னு சொல்றீங்க, அதுல வந்து வட்டியில வந்து நாங்க வந்து பொறுப்படுத்துக்கிறோம்னு வந்து பேசுறீங்க. வேற என்ன செலவு பண்றீங்க? நான் கேட்கிறேன், வேற என்ன செலவு? பிஎஃப் தர்றதும் போனஸ் தர்றதும் அடிப்படை விதி இல்ல. பிஎஃப் தர மாட்டேன், போனஸ் தர மாட்டேன் அப்படின்னு தனியார் கம்பெனி பண்ண சோறு போடுறது என்ன கஷ்டம் உங்களுக்கு? காலங்காத்தால சோறு போடுறது
அவங்க என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு அந்த வேலையை கொடுங்க, நாங்களே சாப்பாடு வாங்கிப்போம், எங்களுக்கு சாப்பாடுலாம் வேணான்ற மாதிரி சொல்றாங்க. இந்த அறிவிப்பு வந்து திசை திருப்புற வகையில பண்றாங்களா, என்ன காரணம்?
இல்லைங்க. தனியார் மயத்தை கைவிட போவது இல்லை. அவங்க வெளிப்படையா தான் இருக்கிறாங்க. தனியார் கம்பெனி வேலை செய்யறவங்களுக்கு இவங்க ஏன் சாப்பாடு போடணும், இவங்க ஏன் வந்து நஷ்ட ஈடு தரணும், இவங்க ஏன் லோன் தரணும், இதெல்லாம் ஏன் தரணும்? அதுக்கு பதில் சொல்ல சொல்லுங்க. தனியார் கம்பெனியில் எம்ப்ளாயின்னு போட்டீங்கல்ல, அதுக்கப்புறம் இதெல்லாம் ஏன் தர்றீங்க? தனியார் கம்பெனிக்காரன் தரட்டும், அதை நீங்க ஏன் தர்றீங்க? அப்ப தனியார் கம்பெனிக்கு இதெல்லாம் சேர்த்து தான் ஏன் தரணும்னு சொல்லி நீ கண்டிஷன்ஸ் போட்டு தனியார் கம்பெனி அவன் லாபம் சம்பாதிக்கிறான் இல்லைங்க. அவன் வந்து வெறும் 40-50 கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எடுத்துட்டு இருந்த கம்பெனி இன்னைக்கு இத்தனை நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய் கான்ட்ராக்ட் எடுக்கக்கூடிய கம்பெனியாக 18 வருடத்துல வளர்ந்துருக்கு. லாபத்துல தானே அந்த கம்பெனி பண்றான், நஷ்டத்துல பண்ணுவானா? சேவைக்கு பண்ணுவானா? மக்களுக்காக பண்ணுவானா? இல்லையே, லாபத்துக்கு தானே பண்றான்.
இதனால தனியார் நிறுவனத்தை வச்சு பண்ணாக்க எங்களுக்கு இந்த அளவுக்கு காசு கம்மியா இருக்கும், இல்ல தொகை கம்மியா இருக்கும் அப்படின்றத அவங்க சொல்லவே இல்லை.
எவ்வளவு ரூபாய்க்கு இந்த ஒப்பந்தம் போடப்பட்டது இது வரைக்கும் வெளிப்படையாக அறிவிக்கப்படவே இல்லை. அப்ப நம்ம என்ன கேட்கிறோம்னா, நீங்க அரசு நிர்வாகம் செய்யறதை விட அதிக விலைக்குத்தானே தனியார்கிட்ட வாங்கியிருப்பீங்க, கொடுத்துருப்பீங்க. அப்ப அதை அந்த அரசாங்கமே ஏன் நிர்வாகம் பண்ண முடியல? நம்ம என்ன கேட்கிறோம்னா, இதை நிர்வாகம் பண்றதுதானே IAS அதிகாரி இருக்கிறாரு. உங்களுடைய குரூப் 1 ஆபீசர், குரூப் 2 ஆபீசர் எல்லாம் சொல்றீங்களே, அவங்க எல்லாம் என்ன எதுக்கு சம்பளம் தரீங்க உங்களுக்கு? இது நிர்வாகம் பண்றதுக்கு தானே. அப்ப அவங்களால நிர்வாகம் பண்ண முடியல அப்படிங்கறதுனால தான் தனியார் கொடுக்குறீங்க. உங்க அதிகாரிகள் நிர்வாகம் பண்ணலைன்னா அதிகாரிகளை நீங்க மாத்தணும் இல்ல. அதிகாரிகளை வந்து ஒப்பந்த ஊழியரா மாத்துங்க. அப்ப IAS அதிகாரி ஒப்பந்த ஊழியரா மாத்திருங்க. நல்ல பெட்டர் மேனேஜ்மெண்ட் பண்ணக்கூடியவங்க, IIMல படிச்சவங்க, இல்ல நீங்க வைக்கக்கூடிய யூனிவர்சிட்டிஸ்ல MBA படிச்சவங்களை கொண்டு வந்து இளைஞர்களை கொண்டு வந்து நிர்வாகம் பண்ண விடுங்க. IAS அதிகாரி நிர்வாகம் பண்ண தெரியலன்னா தூக்கி வீசிட்டு இந்த ஆபீசர்ஸ் தூக்கி வீசி தனியா ஒப்பந்த ஊழியரா வெளியில கொண்டு வர வேண்டியதானே? ஏன் அங்க செய்ய வேண்டியதானே? அவங்களெல்லாம் மாத்தி இவனா இவங்க கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்ல, இவங்க என்ன வேணா செய்யலாம். இன்னைக்கு 200 பேர் கூட்டிட்டு போய் ஊர்வலம் போட்டிருக்காரு அந்த மாண்புமிகு அமைச்சர், இந்து அறநிலைத்துறை அமைச்சர் Sekar babu வந்து அவன் முதலமைச்சர் நன்றி தெரிவிக்கிறதுக்காக. என்னங்க அசிங்கமா இல்லையா?
இல்ல, இப்ப அந்த போராட்டத்துல கலந்துக்கிட்டவங்க, போராட்டம் நடத்தினவங்க யாருமே முதலமைச்சரை சந்திக்கல. வேற ஒரு சங்கங்கள், பல்வேறு சங்கங்கள் அழைச்சிட்டு போய் முதலமைச்சரை சந்திக்க வச்சிருக்காங்க. அவரும் பல்வேறு நலத்திட்ட உதவிகள் செஞ்சதாகவும் அதற்கு வந்து இவங்க நன்றி தெரிவிச்சதாகவும் ஒரு செய்தி வெளியாயிருக்கு. இதை எப்படி பாக்குறீங்க?
சங்கங்கள் எந்த சங்கங்கள் வெளிப்படையாக சொல்லணும், எந்த மண்டலம்னு சொல்லணும். இந்த தொழிலாளர்கள்ங்க அவங்க வந்து ரொம்ப அச்சத்துல இருக்கிறாங்க. என்ன நடக்குதுன்னா, அவங்க கிட்ட நான் பல பேர்த்த பேசுறேன். ஏமா நீங்க எல்லாம் பிற மண்டலத்துல இருக்கிறவங்க இந்த இதே கோரிக்கைக்கு தான் நீங்களும் ஒரு நாள் கஷ்டப்படுறீங்க, நீங்க ஏன் அந்த போராட்டத்துல இணையலன்னா சார், இல்லைன்னா எங்க சூப்பர்வைசர் எங்க வேலையை விட்டு நீக்கிடுவாங்க சார், நாளைக்கு வேலை தர மாட்டாங்க சார், நாங்க எங்களை யார் சார் வேலைக்கு வச்சுக்குவாங்கன்னு கேக்குறாங்க. எவ்வளவு அநியாயங்க அது. காலங்காலமா குப்பை அள்ளுறதும் இந்த தூய்மை பணி பண்றவங்க சாதி ரீதியா ஒடுக்கப்பட்டவங்க வேற என்ன வேலை சார் எங்களுக்கு தருவாங்கன்னு கேக்குறாங்க. இதை விட பெரிய சமூக அநீதி என்னங்க இருக்கும்? இவங்களுக்கு தானங்க நம்ம வந்து எல்லாமே பண்ணணும், இவங்களை தானங்க கைப்பிடிச்சி மேல தூக்கி விடணும். இதை விட்டு ஒரு நாடகமா 200 பேரை அவங்க கூப்பிட்டா வரதான் செய்வாங்க. அவங்களுக்கு பாவம் நாளைக்கு வேலை இருக்காதுல்ல. இவர் ஒரு மினிஸ்டர் கூப்பிடுறாரு, நீ ஊர்வலத்துக்கு போலன்னா நாளைக்கு உனக்கு வேலை தர மாட்டேன்னு சொன்னா அவங்க பயந்துட்டு வரதான் செய்வாங்க. எதுக்கு அமைச்சர் நாடகம் நடத்துறாரு? இதை அமைச்சர் எதுக்கு நாடகம் நடத்துறாரு? இதை தமிழ்நாட்டுல 2 லட்சம் தொழிலாளர் இருக்கிறான். 2 லட்சம் பேர் வந்தாங்களா பாராட்டி? ஏதோ 200 பேரை கூப்பிட்டு போறீங்க. 2 லட்சம் தொழிலாளர்களுக்கானதா இருந்திருக்குது, அவங்களா சந்தோஷப்பட்டிருக்காங்க. எதுக்கு இந்த நாடகம்?
இது வந்து வெறுமனே முதலமைச்சர் குளிர்விப்பதற்காக இவர் நடத்தக்கூடிய நாடகம், அமைச்சர் நடத்தக்கூடிய நாடகமா பாக்குறேன். உங்க அதிகாரி நிர்வாகம் பண்ண தெரியாததுனாலதான், அதுக்கு தகுதியோ அதுக்கான அவங்களுக்கான செயல்படாத திறனோ இல்லாத காரணத்தினால தனியார் ஒப்படைக்கிறீங்க. உங்க அதிகாரி மேல நடவடிக்கை எடுக்கிறது உங்களுக்கு துணிச்சல் இல்ல. வாய் பேசாத, வாய் பேச முடியாத, எதிர்த்து கேட்க முடியாத இந்த சாதிய ரீதியாக ஒடுக்கப்பட்ட இந்த பெண்கள் மேல உங்களோட காமிக்கிறீங்க.
இந்த விவகாரத்துல அமைச்சர் Sekar babu இந்து அறநிலையத்துறை அமைச்சருக்கு என்ன ரோல் அப்படின்ற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. தொடர்ச்சியா அவர் தான் பேச்சுவார்த்தையில ஈடுபட்டு இருக்காரு. KN Nehru அவர்கள் பெருசா அதுல வரவே இல்லை அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு ஆரம்பத்துல இருந்திருக்கு. ஏன் இவரு அதுல அதிக அக்கறை எடுத்துக்கிறாரு அப்படின்ற ஒரு சந்தேகமும் அதுல இருக்கு.
நீங்க chennai மாநகராட்சியில பணி செய்யவும் இல்லை, அந்த துறை உங்களோட துறையும் கிடையாது. ஒண்ணு மேயர் பேசியிருக்கணும், அல்லது நகர்ப்புற சம்பந்தமான துறை பார்க்கக்கூடிய மாண்புமிகு அமைச்சர் கே நேரு அவர்கள் பேசியிருக்கணும். Sekar babu அவர்களுக்கு இதுல என்ன இருக்கு? அவருக்கு என்ன அவர் முடிவு பண்ணாரா? அவருக்கும் ராம்கி நிறுவனத்துக்கு என்ன தொடர்புன்னு விசாரிக்கணுங்க. அப்படின்னா ஏற்கனவே இந்து அறநிலையத்துறை முழுக்க இந்துத்துவமா மாத்திட்டு இருக்கிறார், RSS தன்மையில மாத்திக்கிட்டு இருக்கிறாரு, சங்கித்தனமா மாத்திட்டு இருக்கிறார். இந்து அறநிலையத்துறையை முழுக்க முழுக்க சங்கித்தனமா மாத்திட்டு இருக்கிற வேலையை இவரா செஞ்சுட்டு இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒருத்தரை கொண்டு வந்து இந்த தீர்வு வந்து எப்படிங்க பண்ண முடியும்? அவர் இந்த இடத்துல வந்து எப்படி இதை கையாளுறாரு? அவருக்கு துறை சம்பந்தமா என்ன தெரியும் சொல்லுங்க. அவர் NULM திட்டம் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டு, அது நிக்குது. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? பிஜேபி வந்து சண்டை போடணும், அதை கேட்கணும். அதை கேட்காம விட்டுட்டு இவங்களை கொண்டு போய் தனியார்கிட்ட ஒப்படைக்கிறேன். ஏன்னா NULM திட்டமே வந்து இந்த மாதிரி பயிற்சி பண்ணி காசு, அரசாங்க காசை கொடுத்து பயிற்சி எடுத்து கொண்டு போய் தனியார்கிட்ட ஒப்படைக்கக்கூடிய பிரைவேட் பப்ளிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற மாடல். அந்த மாடலை இவங்க ஏத்துக்கிட்டாங்க. அதிமுக ஏத்துக்கிச்சு, அதனால அதிமுக நம்ம எதிர்த்து கேள்வி கேட்டோம். இப்ப திமுக ஏத்துக்கிச்சுங்கிறதால வெளி அம்பலமாகி இருக்கிறது. நீங்க அதை பண்றீங்க? அது சமூக நீதி அடிப்படையில் பேசக்கூடிய நீங்க ஒரு பட்டியல் சமூகத்தை சேர்ந்த, அதுவும் பெண்களாக இருக்கக்கூடியவர்கள், அவர்கள் சுரண்டக்கூடிய ஒரு திட்டத்தை ஏன் ஏற்றுக்கொண்டீர்கள்? எதுக்கு ஏத்துக்கிட்டீங்க அதை? அப்புறம் எப்படி சமூக நீதினு பேசுவீங்க? எப்படி தந்தை பெரியார் பேசுவீங்க? திராவிடம் எப்படி பேசுவீங்க? இதுதான் நான் கேட்கிறோம். நீங்க இந்த கொள்கைகளை பேசாம, நீங்க அதிமுக மாதிரி கொள்கைகளை பத்தியே பேசாம நீங்க செய்யுங்க அப்படின்னா அது கையாளுறது வேற. நான் கொள்கைவாதியாவும் காட்டுவேன், கொள்கைவாதிகளோட சேர்ந்திருக்கிற மாதிரியும் நான் வந்து செய்வேன். ஆனா கொள்கைக்கு எதிராக நான் செய்வேன்னா அப்ப நமக்கு கேட்க வேண்டிய கொள்கைவாதிகளை நாங்க கேட்க வேண்டிய கட்டாயம் வருதா இல்லையா? அப்ப கொள்கைக்கு விரோதமான ஒரு நடவடிக்கை எடுத்துட்டு எப்படி கொள்கைவாதியா நீங்க இருப்பீங்க?
இல்ல, பல்வேறு மாநிலங்கள்ல இந்த ராம்கி நிறுவனத்தினுடைய செயல்பாடு அதிர்ச்சிக்குள்ளான வகையில இருக்குது. அது மட்டும் இல்லாம நம்ம chennai கார்பரேஷன்லயே அதற்கான முன்னுதாரணங்கள் இருந்தும் கூட அதெல்லாம் பரிசீலனை பண்ணாம அதெல்லாம் தெரியாம அந்த ஒப்பந்தம் வந்து கொடுத்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
தெரிஞ்சுதான் நடந்திருக்குதுங்க, தெரியாமலாம் நடந்திருக்கு. இதுதான் நாங்க அம்பலப்படுத்தணும். இதனாலதான் இந்த நிறுவனத்தை பற்றி நான் கவனிச்சுட்டே வந்தோம். 10 நாட்கள் போராட்டத்துல போயிட்டு இருந்தோம். இவங்க உறுதியான நிலைப்பாடை தனியார் மையம் சொல்லி போனதுக்கு பின்னாடி தான் இந்த ராம்கி நிறுவனத்தை பத்தி கேள்வி எழுப்ப வேண்டும் என்பதற்கு தான் அந்த ஆவணத்தை எடுத்து மே 14 வெளியில போட்டோம். அது வரைக்கும் இந்த விஷயம் வெளியே விவாதத்துக்கு வரவே இல்லை. மே 14 தான் முத முதல்ல அதை அம்பலப்படுத்தி இது என்னன்னு கேள்வி கேட்கிறோம். இப்ப இவ்வளவு மோசமான ஒரு கம்பெனியை வச்சு நம்ம என்ன கேட்கிறோம், 25 வருஷமா தனியார் மையத்தை கொடுக்குறீங்க, இதுல பெரும்பாலும் ராம்கி நிறுவனத்தை கொடுத்துருக்கீங்க. அப்புறம் chennai வந்து மிக தூய்மையான நிறுவனமாக பெயர் பெற்றிருக்கணும். இந்திய அளவுல போன வருஷம் எடுத்த சர்வே படி பார்த்தா 440 நகரங்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய நகரங்கள்ல தூய்மையான நகரங்கள்ங்கிற பட்டியல்ல chennai நகரம் 199வது இடத்துல இருக்குது. உங்களுக்கு முன்னாடி 198 ஊர்கள் இருக்குது.
திருச்சியே உங்களோட நல்லா இருக்குது. அங்க ராம்கியை வேலை பார்த்தது. ராம்கி கிட்ட 8 மண்டலம், இந்த இதுக்கப்புறம் அதுக்கப்புறம் மண்டலத்தை கொடுத்து வச்சுட்டு இவ்வளவு மோசமா ராம்கி நிறுவனம் இருக்குது, உங்களுக்கு வந்து அர்பேசர் இருக்குது, பிரீமியர் இருக்குது, இத்தனையும் 3 தனியார் நிறுவனத்தை கொடுத்து கூட உங்களால ஒரு டாப் 10ல வர முடியலைங்க. 10 சிறந்ததுல 20 சிறந்தது, 50 சிறந்த நகரங்கள், 100 சிறந்த நகரங்கள்ல இந்திய அளவுல வர முடியல. அப்ப தனியார் மய தோல்வி அடைஞ்சிருக்குல்ல. 10 லட்சம் பேர் வசிக்கக்கூடிய நகரத்துல எடுத்தோம்னா 400 கிடையாது, அது வந்து ஒரு குறைவான எண்ணிக்கை வருது. அதுலயே இவங்க 38வது இடத்துல இருக்கிறாங்க. இதுக்கு பதில் சொல்ல வேண்டியது chennai மாநகராட்சி பதில் சொல்லணும், chennai மேயர் பதில் சொல்லணும், இதோட நகர்ப்புற வாழ்விட அமைச்சர் பதில் சொல்லணும். Sekar babu பதில் சொல்வாரா? நீங்க இத்தனை தனியார் கம்பெனி கொடுத்து இந்த லட்சணத்துலதான் தூய்மைப்படுத்தல் நடக்குது. இப்ப எங்களுக்கு இருக்கக்கூடிய கவலை என்னன்னா, இதுக்கப்புறம் வந்து வீடுகள் இடிக்க போறோம், 11,700 வீடு இடிக்க போறாங்க ஆத்தங்கரை ஓரத்துல தூய்மைப்படுத்துறோங்கிற பேர்ல. அந்த மக்கள் அனாதையா ரோட்ல விட போறாங்க, 1 லட்சம் பேர் ரோட்டுக்கு அனுப்ப போறாங்க. இன்னும் 2 மாசத்துல நடக்க போகுது. அதுக்கு கோர்ட் உத்தரவு அப்படின்னு வாங்குறாங்க. இவங்க தான் கோர்ட்ல இவங்களுக்கு ஏத்த மாதிரியான அபிடவிட்டை போட்டு தீர்ப்பு வாங்குறாங்க. இந்த தொழிலாளர்களை விரட்டுனதுக்கு காரணமும் இவங்களை யாரோ ஒருத்தர் சமூக ஆர்வலர்னு வழக்க போட்டு அதுக்கு ஏத்த மாதிரி தீர்ப்பு வாங்கிக்கிறாங்க. அப்ப இது அநியாயங்க. இது ஏழை எளிய மக்கள் chennai க்குள்ள வசிக்க கூடாது, வசிக்கிற மக்களுக்கு முறையான வேலை தரக்கூடாது, இதுதான் நடந்துட்டு இருக்குதுங்க.
தூய்மை பணியாளர்களை கைவிட மாட்டோம் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. ஆனா அவருடைய அறிவிப்புகள் வந்து பார்த்தோம்னா வழக்கமான ஒரு அறிவிப்புகளாக தான் இருக்கு. இந்த போராடிய மக்களுக்கான ஒரு அறிவிப்பு எதுவுமே அவர் வந்து வெளியிடல. அவங்க தனியார் மையத்தை தான் ஆதரிச்சிருக்காங்க, அதை தாண்டி நலத்திட்டங்களை தான் அறிவிச்சிருக்காங்க. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது நம்ம?
இல்ல இது வந்து அவங்க தனியார் மைய கொள்கை முதலாளிகளுக்கு சாதகமான கொள்கையை தான் எடுத்துட்டு இருக்கிறாங்க. இதே தான் வந்து அனகாபுத்தூர் வீடு இடிக்கிறப்ப வந்து அந்த பெரிய தனியார் நிறுவனம் சாதகமா தான் முடிவெடுத்தாங்க. அங்க கழிவுநீர் சுத்திகரிப்பு நிறுவனத்தை உருவாக்குவதெல்லாம் தனியார் கம்பெனிகள் தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. தனியார் கம்பெனிகள் சாதகமாக திமுக அரசு கொள்கை முடிவுகள் எடுத்துக்கொண்டே வருது. முதலாளிகளுக்கு சாதகமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். தொழிலாளர்கள் ஏழை எளிய மக்களுக்கு எது விரோதமான கொள்கை முடிவுகளை எடுத்துக்குவாங்க. குறிப்பாக chennai யில நம்ம பார்க்கிறோம். அதுதான் இன்றைக்கு நம்மளுக்கு நம்ம அம்பலமாகி இருக்கக்கூடிய உண்மை. இதுல வந்து அவங்க வந்து தூய்மை பணியாளர்களை வந்து கைவிட்டிருக்கிறாங்க. அதுதான் உண்மை. இத்தனை லட்சம் தொழிலாளர்கள் வந்து கைவிடப்பட்டிருக்கிறார். அவங்க அரசாங்க பணியை நிரந்தரம் பண்ணி தரல என்னங்க கஷ்டம்? தனியார் கம்பெனி காசு தர்றீங்க, அவ்வளவு காசு தர்றீங்க, அதே காசை அந்த மக்களுக்கு கொடுங்க, நல்லா வேலை பார்த்துட்டு போக போறாங்க. அதிகாரிகள் வேலை செய்யாம இருந்தா அதிகாரிகளை பணியை விட்டு தூக்குங்க, மாத்தி போடுங்க. அதுக்கு தானங்க நீங்க தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறீங்க. இப்ப ஒரு அமைச்சருங்கிறவர் என்ன பண்ணணும்? அதிகாரிகள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களான்னு பார்க்கணும். இதுதான் வேலை. முதலமைச்சர் என்ன பண்ணணும்? அமைச்சர்கள் ஒழுங்கா வேலை செய்யறாங்களாங்கிறத பார்க்கணும். அப்ப என்ன நடந்திருக்குது? அதிகாரிகள் சரியா வேலை செய்யல, அந்த வேலை செய்யற அதிகாரிகள் மேல அமைச்சர் நடவடிக்கை எடுக்கல, சரியா நிர்வாகம் பண்ணாத அமைச்சர் மேல முதலமைச்சர் நடவடிக்கை எடுக்கல. இதோட மோசமான நடந்திருக்குது. முதலமைச்சர் கீழே இருக்கக்கூடிய காவல்துறை chennai யிலே தலைநகரத்துல இத்தனை ஊடகங்கள் இத்தனை பேர் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய இந்த போராட்டத்தை அவ்வளவு வன்முறையா அடிச்சு கலைச்சிருக்கிறாங்க. தோழர் வளர்மதி போன்றவர்கள், தோழர் நிலவு மொழி போன்றவர்கள்லாம் கடுமையா தாக்கப்பட்டிருக்கிறாங்க. தோழர் முத்துச்செல்வன் என்ன ஆனாருன்னு தெரியல. இங்க chennai நகரத்துக்குள்ளங்க, தலைநகரத்துக்குள்ளங்க இங்க காணாம போயிருக்கிறாங்க. அவங்கள வண்டிகளை வச்சு அடிச்சிருக்கிறாங்க. எங்கள் அமைப்பு தோழர்களோட கையை உடைக்கிறேன்னு வந்திருக்கிறாங்க. ஒரு காவல்துறை உயர் அதிகாரி அதை செஞ்சிருக்கிறாரு. போனை புடுங்கிருக்கிறாங்க, கையை முறுக்கி இருக்கிறாங்க, அடிச்சிருக்கிறாங்க. இந்த வன்முறை ஏன் காவல்துறை செய்யுது? போராடுறாங்க, வேற இடத்துக்கு மாத்த சொல்லுங்க, இல்ல கைது பண்ண கைதாக போறாங்க, இவ்வளவுதானே விஷயம். அவங்க தொழிற்சங்க தலைவர் என்ன சொன்னாங்க? நாங்க வந்து நீதிமன்ற உத்தரவை மீற மாட்டோம், அவமதிப்பு செய்ய மாட்டோம் அப்படின்னு தான் சொன்னாங்க. கைது பண்ணுங்க, சரி கைதாகிறோம்னு சொன்னாங்க. கைது பண்றதுல இவ்வளவு வன்முறையை காவல்துறை ஏவுறதுக்கு காரணம், காவல்துறை இவங்களெல்லாம் பாகிஸ்தானி ராணுவமா பாக்குதா? இதெல்லாம் ராணுவமா பாக்குதா? இவ்வளவு எதிரியா பாக்குறாங்களா? இது குறித்து முதலமைச்சர் எந்த நடவடிக்கை எடுக்க மாட்டாங்க. காவல்துறை இவ்வளவு தப்பு பண்ணுது, இவ்வளவு கொலை பண்ணுது, ஸ்டெர்லைட்டுக்கான அறிக்கை வந்திருக்கிறது, ஜல்லிக்கட்டுல பண்ணின வன்முறைக்கான அறிக்கை வந்திருக்கு, எந்த காவல்துறை அதிகாரி மேல எந்த நடவடிக்கை எடுக்கிறது இல்லை. அப்ப காவல்துறை உங்களுடைய 4 வருஷம் ஆச்சுங்க. இதுக்கப்புறமும் நீங்க எப்படி நல்ல ஒரு காவல்துறைகளை உருவாக்கி கொடுப்பீங்கன்னு கேட்கிறோம். நீங்க தலைநகரத்துல உங்க கண்ணுக்கு கீழே நடந்திருக்கிறது.
தூய்மை பணியாளருடைய போராட்டம் அடுத்த கட்டம் தொடருதா, அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரியல. தமிழக அரசும் தற்காலிக தீர்வா தான் இதை வந்து அறிவிச்சிருக்காங்க. ஆனா இதற்கான இந்த போராட்டத்துக்கான தீர்வா இதை அறிவிக்கல. இந்த போராட்டத்தை, இந்த பிரச்சனையை திசை திருப்புற வகையில தான் இந்த நலத்திட்டங்களை அறிவிச்சிருக்காங்க. தொடர்ந்து அவங்களும் இந்த விவகாரத்துல என்ன நிலைப்பாடு எடுக்கிறாங்கன்னு பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கு நன்றி சார்.
மிக்க நன்றி. இந்த தொழிலாளர்களுடைய சிக்கல் குறித்து மக்களிடத்திலே தெரிவிப்பதற்கான வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுத்த விகடன் இணைய தோழர்களுக்கும் இணைய அதனுடைய நிர்வாக ஆசிரியர்களுக்கும் எங்களது நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
முல்லை பெரியாறு அணை பின்னணியில் எழுதப்பட்ட நீர் அதிகாரம் நாவல் இப்போது ஆடியோ ஃபார்மேட்ல விகடன் பிளேல. விகடன் ஆப்ப இன்ஸ்டால் பண்ணுங்க. பிளே ஐகானை கிளிக் பண்ணி நீர் அதிகாரம் நாவலை லிசன் பண்ணுங்க.